சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரு. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. அழகான சுகஸ்தல், சுக்ரத்தல் அப்படின்னு பெயர். நிறைய கிளிகள் சத்தம் போட்டுட்டே இருக்கும். 5000 வருஷத்துக்கு முன்னாடி தனக்கு மரணம்னு தெரிஞ்ச பரீட்சித் மகாராஜன் இந்திரபிரஸ்தம், ஹஸ்தினாபுரம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து கங்கை கரை இதெல்லாம் இந்த இடத்துல வந்து உட்காந்துண்டு, இந்த 7 நாள் தான் என் வாழ்க்கை, இதுல நான் சத்கதி அடையணும், அதற்கு யாராவது வழிகாட்டணும்னு பிரார்த்திச்சுட்டு வந்து உட்கார்ந்த இடம். கர்ப்பத்திலேயே பகவானை பிரத்யக்ஷமா பார்த்தவன் பரீட்சித் மகாராஜா. கர்ப்பஸ்ரீமா நம்ம பிரகலாதன், பரீட்சித்து மகாராஜா, சுவாதி திருநாள், இவாளை தான் வந்து கர்ப்பஸ்ரீமான் அப்படின்னு சொல்லுவா. அது இல்லாம நிறைய கிருஷ்ண கதை எல்லாரும் சொல்லி கேட்டவன். அவனை சுத்தி இருந்தவன் எல்லாரும் கிருஷ்ண கதை சொல்றவன். அத்தனையும் தெரிஞ்ச பரீட்சித் மகாராஜன் சத்கதி அடையணும்னு சொல்லிட்டு வந்து இங்க உட்கார்ந்தான். ஒரு பாம்புனாலே அவனுக்கு மரணம்னு ஒரு சின்ன பைய கொடுத்த சாபம். வந்து உக்காந்துட்டான். அவன் இங்க உக்காந்த உடனே பகவான் எல்லா ரிஷிகளையும் அனுப்புறாரு. அங்க வேதவியாசர்ல இருந்து நாரதர்ல இருந்து யாரெல்லாம் வந்து சனாதன தர்மத்தை ரொம்ப பெரியவான்னு சொல்றோமோ அத்தனை பேரும் வந்த ஒரு இடம் இது. இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா பரீட்சித். அத்தனை பேரும் நமஸ்காரம் பண்ணிட்டு கை கூப்புறான், கேள்வி கேட்கிறான். ஆனா அவனுக்கு யாரும், இவர்கள் யாரும் எனக்கு வந்து சத்கதி கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு தெளிவா இருக்கு அவனுக்கு. அவனுக்கு இன்னும் அந்த ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை உட்காரல அவன் மேல. அப்பதான் சுகபிரம்மம் தேடிண்டு வர அவரை பார்த்தோன்னே தெரிகிறது இவர் தான் என் குரு. அவ்வளவு ரிஷிகள் வந்துட்டா. சுகபிரம்மத்தோட சீனியர் மோஸ்ட் ரிஷிகள்லாம் வந்திருக்கா. இருக்கிறதே பார்த்தா ஜூனியர் மோஸ்ட் யாருன்னா சுகபிரம்மம் தான். அந்த கேங்ல பராசரர் எல்லாரும் இங்கதான் இருக்கா. பராசரர், மைத்ரேயர், வசிஷ்டர், வியாசர், நாரதர். ஆனா சுகபிரம்மம் வந்த உடனே அந்த பயலுக்கு தோணிடுதா, எனக்கான குருநாதன் வந்துட்டா அப்படின்னு. அவர் வந்த உடனே நமஸ்காரம் பண்ணான் பரீட்சித்து. பார்த்த உடனே சுகபிரம்மம் இருந்தார். இல்லாட்டி மாடு பால் கறக்கிற நேரம் தான் ஒரு இடத்துல இருப்பார், அதுக்கு மேல நிக்கவே மாட்டார். ஆனா இவனுடைய தாபத்துக்காக பாத்ரபத மாசம் நவமி திதியில இதே இடத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், இப்ப பாத்ரபத பௌர்ணமி வந்தது. பௌர்ணமி, இந்த பௌர்ணமிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நவமி திதியில தான் சுகபிரம்மம் பாகவதத்தை இங்க ஆரம்பிச்சார்.
7 நாள் சொல்லி பாத்ரபத பௌர்ணமி அன்னைக்கு அவர் ஸ்ரீமத் பாகவதத்தை பூர்த்தி பண்ண ஸ்தலத்துல நம்ம ஒரு வாரம் கழிச்சு வந்துடும். சரியா? அடுத்து ஒரு வாரம் கழிச்சு பார்த்தோம்னா இது வந்துடும் நம்மளோட. இன்னும் ஒரு 9 நாள்ல அமாவாசை, இப்ப மாலை பட்சம் கரெக்டா பித்ருபக்ஷ சமயத்துல இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னாலே பெரிய ஆசீர்வாதம். ஏன்னா பெரிய சிராத்தம் எல்லாம் பண்ணி கூட மோட்சமடையாத பித்ருக்களுக்கு பாகவதம் வாசிச்சா அவளுக்கு மோட்சம் கிடைக்கும்னு ப்ரூஃப் இருக்கு. பாகவத மகாத்மியம் அப்படிதான் சொல்றேன். ஏன்னா கோகர்ணனுடைய தம்பி துந்துகாரிக்கு எல்லா கர்மாவும் பண்ணியும் அவனுக்கு சத்கதி கிடைக்கல. கோகர்ணன் பாகவதம் சொன்னதை கேட்ட பிறகுதான் அவனுக்கு சத்கதி கிடைச்சதுன்றதுனால யாராவது சத்கதி அடையணும் அப்படின்னா பாகவத சப்தாகம் விசேஷம். ஏதான பித்ரு சாபம் எல்லாம் இருக்கு அப்படின்னா பாகவத சப்தாகம் கேட்டா சாபம் போயிடும் அப்படின்னு. நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பித்ரு பட்சத்துல இன்னைக்கு இங்க வந்திருக்கோன்றது அவருடைய கிருபை. சுகபிரம்மம் சம்சாரினாம் கருணையா ஆக அப்படின்னு தான் சொல்றார். சம்சாரிகளுக்காக கருணையோடு அவர் பாகவதத்தை சொன்ன இடம் இது. பரீட்சித்து ஸ்ரத்தையோட எல்லா சந்தேகத்தையும் கேட்டானாம். ஹெசிடேஷன் இல்லாம. ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா, கேட்கலாமா கூடாதான்னு. எல்லா கேள்வியும் கேட்கறான் பரீட்சித்து. அதாவது அவன் கேட்ட கேள்வியில ராசக்கிட்ட ரொம்ப துச்சமா கேட்கறான். என்ன வேற வேலை இல்லையா சுவாமி, இதுக்கா வந்தார் அவர், இப்படியே கேட்கறான். சுகபிரம்மம் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். அவன் கேட்கற கேள்வி கேட்கலாம் எக்ஸ்பிளனேஷன். என்ன ஆச்சரியம்னா சுகபிரம்மம் நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு சொல்றது இல்லை. இதே கேள்வியே உடைய யுதிஷ்டிரன் கேட்டிருக்கார், அது மாதிரி விதுரர் கேட்டிருக்கார், மைத்ரேயர் பதில் சொல்லியிருக்கார், அதை நான் உனக்கு சொல்றேன், இப்படிதான் சொல்லிட்டு வர்றார். பெரியவா கேட்டிருக்கார், நாரதர் கேட்டார், வேதவியாசர் சொன்னார். இப்படி ஒவ்வொன்னா சொல்லி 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 அதை நான் உனக்கு சொல்றேன் இப்படிதான் சொல்றார். அஜாமிலன் சரித்திரம் முதற்கொண்டு எல்லாம். பாகவதத்துல பெருசா சொல்லப்படாத அகாசுர விருத்தாந்தம் பிரம்மமோகன விஷயத்தை சுகபிரம்மம் பிரகடனப்படுத்தினது இங்கதான். இல்லாட்டி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. நாம அதே நம்ம இதுல போய் பாகவதம் வாசிந்தோம் அப்படின்னா இந்த அகாசுர விருத்தாந்தம் பிரம்மமோகன விஷயம் ரகசியமா இருந்தது. சுகபிரம்மம் இங்க பட்டவர்த்தனா போட்டு உடச்சுட்டார். இதனாலதான் ஒரு வருஷம் பலராமருக்கு கூட தெரியாம பகவான் கண்ணனே எல்லாமாக இருந்தான். நிறைய ரகசியங்கள் இந்த இடத்துலதான் ரிவீல் ஆச்சு. பரீட்சித்து 7 நாள் அப்படியே கேட்டு தான் ஆத்மா சரீரம் இல்லை, இவ்வளவு நாள் இந்த சரீரம்ன்ற யந்திரத்தை கொண்டு நான் வாழ்ந்தேன், மனசை கொண்டு வாழ்ந்தேன், இந்த சரீரத்துல அடைய வேண்டியதெல்லாம் அடைஞ்சாச்சு. இந்த சரீரத்தினுடைய கடைசி பிரயோஜனம் அல்டிமேட் பகவத் அனுபவம், எனக்கு அது கிடைச்சாச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சிட்டு இருக்கான். அல்டிமேட் என்னடானா கம்ப்ளீட்னஸ், பரிபூர்ணம்னு சொல்லுவோம் இல்லையா? அவன் பார்த்தா என் லைஃப் ஒரு சைக்கிள் ஆயாச்சு, ஒரு கம்ப்ளீட்னஸ் வந்தாச்சு. எஸ், அதாவது எவ்வளவு நாள் நான் பண்ண கர்மயோகம், நான் ராஜாங்க காரியம் பார்த்தேன், அப்பா அம்மாவுக்கு நல்ல காரியம் பண்ணேன், என்னெல்லாம் உண்டோ ஒரு நார்மல் மேனா எனக்கு என்னெல்லாம் கடமைகள் விதிக்கப்பட்டது எல்லாம் பண்ணேன். அது கூடவே பக்தி பண்ணிட்டு இருந்தேன், நாமஜபம் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாம் பண்ணேன். இதெல்லாம் பகவான் ஏத்துண்டாந்து ப்ரூஃப் என்னடான்னா, என்னோட கடைசி 7 நாள் I am living with God. இந்த கடைசி 7 என் லைஃபோட the last bit, நம்ம சொல்ற the last final moment, அந்த ஃபைனல் வீக், அந்த லாஸ்ட் 1 வீக் பெரும பக்தி, பகவான், பாகவதர்கள், ரிஷிகள். அவனோட தேக பந்துக்கள் யாரும் இல்லை, ரிஷிகள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஜஸ்ட் இமேஜின், 7 நாள்ல போற சுத்தி வர எல்லா ரிஷிகளா உட்காந்துட்டு இருக்காங்க. மகாபாரதம் சொன்ன வேதவியாசர், பாகவத்தை உலகத்துக்கு பிரகடனப்படுத்தின நாரத மகரிஷி, விஷ்ணு புராணம் சொன்னவர், அப்புறமா நம்ம மைத்ரேயர், பராசரர், இவ்வளோ பேரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவனை சுத்தி எல்லாரும் தபஸ்விகள் உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒரு எண்டு யாரு கிடைக்கும்? இந்த கிராண்ட் காலா ஓப்பனிங் மாதிரி எல்லாருக்கும் உண்டு. ஆனால் பட் கிராண்ட் காலா எண்டுன்னு ஒன்று வேணும் இல்லை, அப்படி ஒரு ஜம்முன்னு. ஏன்னா பகவான் கிருஷ்ணன் கூட அந்த பாக்கியம் இல்லை, தனியாக தானே சுவாமி போறார், கூட யாருமே இல்லையே. ராமனுக்கு கூட இருந்தா கிருஷ்ணனுக்கு யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு ராஜாவுக்கு இவ்வளோ பேர் சூழ்ந்திருந்ததுன்னா பரீட்சித் மகாராஜாவுக்கு மட்டும்தான். கலி பிறந்து ஒரு 30வது வருஷத்துல சுகபிரம்ம மகரிஷி இதே இடத்துல உட்கார்ந்து பாகவதம் சொன்னார். அந்த இடத்துக்கு நாம இன்னைக்கு வந்திருக்கோம்னா இது போதும், அவ்வளவு அழகு இந்த இடம். அதனால அந்த பாகவதத்தை புரிஞ்சுக்கணும். தெய்வம் எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா விதமாவும் இருக்கு. தெய்வம் எத்தனை அவதாரங்கள் வேணா எடுக்கும், தன் பக்தர்களுக்கு தன்னை காட்டி கொடுக்கும். கபிலர் ஒரு அவதாரம், ஹம்சர் ஒரு அவதாரம், எல்லாரும் ஒரு அவதாரமா தான் சொல்றான். பிருத்து மகா சக்கரவர்த்தி ஒரு அவதாரம், சனகாதி முனிவர்கள் அவதாரம். இங்க பாருங்க, பரீட்சித்துக்கு வேதவியாசன்ற கிருஷ்ண அவதாரம், நாரதன்ற கிருஷ்ண அவதாரம், சுகபிரம்ம மகரிஷின்ற கிருஷ்ண அவதாரம், சனகாதி முனிவர் கிருஷ்ண அவதாரம் எல்லாம் அங்க இருந்தது. அவனை சுத்தி அவதாரங்களா இருந்தா, ரிஷிகளா இருந்தான்னா அவ்வளவு விசேஷம், அத்தனை விசேஷம். அதுக்கப்புறமா சரணதாசர்ன்ற ஒரு பக்தர் இங்க வந்து தபஸ் பண்ணார். அவர் தபஸ் பண்ண அவருக்கு சுகபிரம்ம மகரிஷி பிரத்யக்ஷமாயி அவருக்கு பாகவதம் சொன்னார். பரீட்சித்துக்கு அப்புறமா அவர் பாகவதம் சொல்லி கொடுத்து சரணதாசர் அப்படின்ற ஒரு தத்துவம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பகவான் இன்னைக்கு இந்த மரத்தடியில உட்காந்து அப்பாடா இளைப்பாறதுக்கு ஒரு மரத்தடி கிடைச்சா தேவை. இன்னைக்கு இவ்வளவு அழகா ஒரு மரத்தடியில பகவான் நம்ம கிடைச்சிருக்கான். நம்ம கூட ஃப்ளைட்டு ரீஷெட்யூல் ஆகி கேன்சல் பண்ணி, இல்லாட்டி நம்ம நேராக டெஹ்ராடூன் போயிருப்போம். இந்த பக்கம் பிளானே கிடையாது. வேணா திரும்பி போகும்போது வேணா பார்த்துக்கலாமே ஒழிய. ஆனால் இன்னைக்கு பகவான் ஆரம்பிக்கும் பொழுதே அப்படி ஆக்ஷன் வந்தாங்கன்னா அதுக்கு எவ்வளோ வேலை. அந்த ஃப்ளைட்டை ரீஷெடியூல் பண்ணி அதை கேன்சல் பண்ணி பிளானை மாற்றி டெல்லியிலேருந்து காரில் போகலாம், இவ்வளவு மாற்றங்கள். So that is the reason. அதான் நான் சொல்கிறேன், whatever comes accept it. நமக்கு அந்த மொமெண்ட்ல என்னடா இது திருப்பி திருப்பி இது ஒரு வேலையாக இருக்குது, இது எத்தனை வாட்டி யோசிக்கிறது. ஆனால் that is a valid reason. காரணங்களோட மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும். நல்லது இல்லாமல் நம்ம வாழ்க்கை ஒன்றும் நடக்கும் இன்னி வரைக்கும். எல்லாமே நன்மை ஒன்று தான். சில பேர் நம்மளை விட்டு போனதும், சில பேர் நம்ம கூட வந்ததும், சில விஷயங்கள் நம்மளை விட்டு நீங்கினதும், சில நஷ்டங்கள், சில லாபங்கள். நஷ்டங்கள்ன்றது நமக்கு பர்சனலி நமக்கு அது இப்போ யூஸ் ஆகலை, நமக்கு அது கிடைக்கல, நமக்கு இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அதான் நஷ்டம்னு பேர். We have lost it. But அது அவசியம். சில சமயங்கள்ல சாப்பிட்றோம், சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாகி வெளில போனால் அடுத்த சாப்பாடு சாப்பிட முடியும். சாப்பாடு ஜீரணமாகலைன்னு இப்போ கோவில்லையோ சொல்லுவோம், ஜீர்ணோத்தாரண கும்பாபிஷேகம் சொல்லுவோம். கோவில்லையே பார்த்தோம்னா 12 வருஷம் ஒரு வருஷத்துக்கு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சக்தியெல்லாம் ஜீரணமாயிடும். அந்த ஜீரணமான சக்தியை திரும்பி உத்தாரணம் பண்ணால ஜீர்ணோத்தாரண மகா கும்பாபிஷேகம். திரும்பி அந்த பகவத் விஷயத்தை ரிவைவ் பண்ணி கொண்டு வர்றது ஜீர்ண உத்தாரணம். ஜீரணமாயிடுது, திரும்பி உத்தாரணம். So there is a reason, accept it. உங்களுக்கு பிடிக்கதோ இல்லையோ, நம்மள அப்படி ஒரு லெவல்ல கொண்டு வந்து வாழ்க்கை வச்சிடும், நீ ஒத்துட்டு தான் ஆகணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் you will realise. நீ ரியலைஸ் பண்ண வரைக்கும், அதாவது வாழ்க்கை நீ ரியலைஸ் பண்ண பிறகு நான் உனக்கு புதிய வைக்கிறதெல்லாம் கிடையாது. முதல்ல கொண்டு தள்ளி விட்டுடும், அப்புறம் ரியலைஸ் பண்ணி நீ ரியலைஸ் பண்ணி தான் ஆகணும். அதான் லைஃப். அதனால சுகபிரம்மம் பரீட்சித்துக்கு பாகவதத்தை 7 நாள் ராப்பகலா சொல்லி பரீட்சித் எல்லாம் கேட்டு முடிச்சான். திருப்தியான்னு கேட்டார். அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். கிளம்பி போயிட்டார். பரீட்சித்தை கிளம்புறதெல்லாம் பாக்குறது இல்லவே இல்லை. சுகபிரம்மம் நான் வந்தேன், என் கடமை உனக்கு பாகவதம் சொல்றது சொல்லியாச்சு. It's up to you now. நீ வேணும்னா உலகத்தை வாழ்ந்துக்கோ, கிளம்புறதுனா கிளம்பிக்கோ. I did my job. பட்டுதலே கிடையாது. எனக்கு பாகவதம் கிடைச்சது, உனக்கு சொல்லணும் பகவத் ஆக்ஞை, நான் சொல்லிட்டேன், கிளம்பி போயிட்டே இருக்காரு. இதுக்கப்புறம் இது யார் கொண்டு போய் அடுத்த வாளுக்கு சேர்ப்பா, அது கவலையே படல. இங்க உட்காந்து அவர் சொல்லும் பொழுது கேட்ட சூத பௌராணிகர் இங்கிருந்து கிளம்பி நடந்து போய் அழகா நைமிஷாரண்யத்துல அவ்வளவு அழகா சௌனகாதிரிஷிகளுக்கு சொன்னார். நெக்ஸ்ட் பாகவதம் அங்க நடந்தது. அதுக்கு அடுத்த பாகவதம் திரும்பவும் கோகர்ணன் துந்துகாரிக்கு சொன்னான். இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ குரு வந்து நம்ம கொடுக்க வேண்டியது கொடுத்துருவார், தென் சப்டி, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கூட டிரைவர் கூட வந்தான் பாருங்க, வான்னு கூப்பிட்டான். அவங்கள ஐஷன் வந்தாச்சு, என் வேலை முடிஞ்சாச்சு, நீ உள்ள போய் பார்த்துக்கோ, வா போகலாம்.
அவ்வளவுதான். எனக்கு வந்துருக்கானோ இல்லையோ தெரியாது, ஆனா அவன் பெருசா ஒரு அட்டாச்மெண்ட் இல்லை, என் கடமை. அதுதான் சொன்னான், ரூட்டை சொல்லுங்க, சொல்ல வேண்டியது உங்க கடமை, அழைச்சிட்டு போறது என் வேலை. சுகபிரம்மம் சொல்றது என் கடமை. நீ மோட்சம் போகிறதும் இருக்கிறதும் புலம்புறதும் அழறதும் ஓம்பாடு, it's none of my business. எப்பவுமே எந்த இடத்துலையுமே அந்த ஒரு லிமிடேஷன் வச்சுக்கோங்க. ஆஃபீஸில் வேலை செய்யுங்க, சின்சியராக இருக்கும். என் வேலையை நான் பண்ணிட்டேன், உனக்கு உபயோகமாக இருக்குன்னு வச்சுக்க போகிறேன், எனக்கு பிரயோஜனம் இருக்கு நான் இருக்க போகிறேன், உனக்கு உபயோகம்னா நீ அனுப்ப போகிற, எனக்கு பிரயோஜனம் பார்த்தனா நானும் கிளம்ப போகிறேன். சிம்பிள். எல்லாருடைய லைஃப்லையுமே எல்லாருமே ஒரு லெவலுக்கு மேலே இவ்வளோதான். பியாண்ட் that nobody wants. யாருக்கும் ஒன்றும் வேண்டாம், இவ்வளவுதான். அவ்வளோதான் பிடிச்சிருந்தாலும் வேண்டாம். அதனால இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. பகவான் எல்லா இடத்துலையும் இருக்கான். பக்தி பகவான் இந்த ரகசியத்தை சுகபிரம்மம் பலவிதமா வெரைட்டியா வர்ணிச்ச ஒரு இடம். நாம சங்கீர்த்தனமா அனுபவிக்கலாம், எங்கும் நிறை பரபிரம்மமா அனுபவிக்கலாம், அவன் சரித்திரங்களா அனுபவிக்கலாம், அவனை காதல் பண்ணலாம், அவனை குழந்தையா வச்சுக்கலாம், அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம். எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் பகவத் அனுபவம் உண்டோ அது எல்லாம் தான் பாகவதம். What is பாகவதம்னா த பிரம்ம எக்ஸ்பீரியன்சஸ், பிரம்மானுபவத்தை எத்தனை பரிமாணங்கள் உண்டோ அத்தனையும் சுகபிரம்மம் ரிலாக்ஸ்டா டென்ஷன் இல்லாம எதையும் எதிர்பார்க்காம சொல்லுவார். ஸோ அந்த பாகவத்தை அவர் சொல்ற அந்த அனுபவம் கிடைக்கட்டும் பிரார்த்தனை. ராதே கிருஷ்ணா.